இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய ரத்த அழுத்த நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து. அவங்க சாப்பிட்ற அதீதமான கேலரிஸ் இருக்கக்கூடிய கொழுப்பான உணவுகளையும் மாமிச உணவுகளையும் அந்த செரிப்பதற்கு தேவையான சக்தியை கொடுக்கக்கூடிய சக்தி தக்காளி. நிறைய எடுக்கக்கூடாது. கால் தக்காளி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில போட்டு நல்லா அதை பிசைஞ்சு கொதிக்க வச்சு ஒரு மாசம் கழிச்சு அவங்களோட பிளட் ப்ரெஷர் பார்த்தா நல்லா கண்ட்ரோலுக்கு வந்திருக்கிறத நம்ம பார்க்கணும். சிறுநீரகத்துல கற்கள் இருக்கவங்களோ அல்லது புளிப்பு இருக்கும்போது தக்காளியை உணவில் சேர்க்கலாமா கூடாதா? குறிப்பா சித்த மருத்துவ சிகிச்சை, ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சையில இருக்கும்போது இந்த ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கே ஒரு தக்காளிக்கு மேல தேவை கிடையாது. nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு அப்படிங்கிறது ஏன் சாப்பிடுகிறோம்? சுவைக்காகவா, ஆரோக்கியத்திற்காகவா, உயிருக்காகவா, வாழ்வை நீட்டிக்கவான்ற கேள்வி நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. சில உணவுகள் கலாச்சார ரீதியாக ஏன் சேர்க்கிறோம்னு தெரியாமலே சேர்க்கக்கூடிய வழக்கமும் நம்மிடம் இருக்கிறது. உதாரணத்துக்கு இன்னைக்கு தக்காளி. தக்காளி நம்ம பாரம்பரிய உணவு சேர்ந்த ஒரு பழமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஊர்ல தக்காளியை சேர்த்து சமைக்கக்கூடிய வழக்கம் எல்லாம் ஒரு 500 வருடங்களுக்கு முன்பு தான் வந்திருக்கே தவிர அதுக்கு முன்னாடி தக்காளி சேர்ந்த எந்த வகையான சமையலும் நம்முடைய புத்தகங்கள்ல எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு ஒரு 500 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு புத்தகம், அது பேரு சரபேந்திர பாகசாஸ்திரம்னு பேரு. அந்த காலத்துல ஆயுர்வேதிக் குக் புக்குன்னு சொல்லுவோம். 500 வருஷங்களுக்கு முன்புல சமஸ்கிருதத்தால் எழுதப்பட்ட புத்தகத்துல பிரியாணி எப்படி செய்யணும், டோஃபு எப்படி செய்யணும், பரோட்டா எப்படி செய்யணும்னு நிறைய குறிப்புகள் இருக்கிறத பார்க்குறோம். நம்மெல்லாம் இன்றைக்கு விவாதம் பண்ணிக்கிறோம். வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்தாங்க, அவங்க வரும்போது நமக்கு டோஃபு வந்துச்சு, வெளிநாட்டுல இருந்து தான் பிரியாணியே நம்ம கலாச்சாரத்துக்கு வந்ததுன்னு நினைக்கிறோம். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் தெரியுமா? 500 வருடங்களுக்கு முன்பே இந்த மாதிரி உணவுகள்லாம் நம்ம தமிழ் கலாச்சாரத்தில், இந்திய கலாச்சாரத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய உணவுகள் தான். அப்ப அந்த உணவுகள்ல தக்காளியை பற்றி எங்கேயாவது குறிப்பு இருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. எப்படி பச்சை மிளகாய் அப்படிங்கிறது நம்ம சமூகத்துல இல்லாம புகையிலை வளரக்கூடிய இடங்கள்ல ஏற்படுகின்ற ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை அழிக்கிறதுக்காக கொண்டு வரக்கப்பட்ட ஒரு தாவரமோ அதே போல ஏதோ காரணத்தால தக்காளி நம்ம ஊர்ல வர ஆரம்பிச்சது. அதோடைய சுவை, அதோடைய விலை மலிவான தன்மை, சுலபமாக வளரக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு அதை நம்முடைய உணவுல மிக முக்கியமாக சேர்க்கக்கூடிய ஒரு உணவாக மாற்றி இருக்கிறத பார்க்கிறோம். ஆனாலும் தவறு கிடையாது. தக்காளிக்கு நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு.
இதய நோய் வரக்கூடாதுன்னா இன்றைக்கு தக்காளி சாப்பிடணும். ஏன்? இன்றைக்கு பொட்டாசியம் சத்து, விட்டமின் கே சத்து, இந்த ரெண்டு சத்தும் இதயத்துடைய இயக்கத்திற்கு ரொம்ப அடிப்படையானது. அப்ப நம்ம நாட்டு தக்காளின்னு சொல்லக்கூடிய மரபணு மாற்றம் செய்யப்படாத பழங்காலத்திலிருந்து புழக்கத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு தக்காளிகள், அந்த தக்காளி இருக்கே, அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் இன்றைக்கு இதய நோய்க்கு மருந்தாகவே இருக்கிறதுங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. அந்த அளவுக்கு தக்காளி இதய நோயை தடுக்க மிகச்சிறந்த மருந்து. அதே போல இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய இரத்த அழுத்த நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து. இன்றைக்கு சீனாவிலிருந்து ஒரு மருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்பட்டு இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய, ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரபலமான எல்லா இதய நோய் சிறப்பு மருத்துவர்களும் எழுதக்கூடிய ஒரு மருந்து. மருந்துடைய விலை மிக அதிகம். ஒரு மாதத்திற்கான மருந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6000 ரூபாய் வருது இன்னைக்கு. ஆனா அந்த மருந்து எதுன்னு பார்த்தா வெறும் தக்காளியிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு மூலக்கூறை சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ நிறுவனம் மருந்தாக செய்து எந்த மருந்தாலும் கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷருக்கு அதை மருந்தா கொடுக்கறத பார்க்கணும். ஆனா நம்ம ஊர்ல 400 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட தமிழ் மருத்துவ நூல்கள்லையும் ஆயுர்வேத மருத்துவ நூல்கள்லையும் தக்காளி இரத்த அழுத்தத்திற்கு எவ்வாறு சிறந்த மருந்தாக இருக்கிறதுங்கிற தகவல்கள் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. தெரியல எனக்கு, ஒருவேளை இங்க இருக்க புத்தகத்தை கொண்டு போய் சீனாவில அதை ஆராய்ச்சி செய்து மருந்தா கொண்டு வந்து நமக்கே கொடுத்துட்டு இருக்காங்களான்னு தெரியல. தக்காளி அந்த அளவுக்கு இரத்த அழுத்தத்திற்கான சிறந்த மருந்து. நா சுவையற்று போவதும் நாவில் வறட்சி ஏற்படுகின்ற ரெண்டு நோய்கள். இந்த நா வறட்சி நோய்க்கு பேரு ஜாகரன் சிண்ட்ரோம்னு பேர். இன்னைக்கு உலகத்துல எந்த மருத்துவ முறையிலையும் அதுக்கு மருந்தே கிடையாது. நாகம் வறண்டு போகும், கண்ணு வறண்டு போகும், மூக்கு வறண்டு போகும், தோல் வறண்டு போகும், பிறப்புறுப்புகள் வறண்டு போகும், ஆசனவாய் வறண்டு போகும். ராத்திரியில உங்களால 5 நிமிஷம் கூட தூங்க முடியாது. நீங்க படுத்து ஒரு 10 நிமிஷத்துல நாக்கு வறண்டுரும், தொண்டை பிடிச்சிரும் இறுக்கி. அப்ப எழுந்து கொஞ்சம் தண்ணியை குடிக்கணும். தண்ணி குடிச்சுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும், ஒண்ணுக்கு போகணும். அப்ப ராத்திரி ஃபுல்லா தூங்க முடியாது, இதுக்குள்ளவே ஓடிக்கிட்டு இருப்போம். இந்த நோயுடைய தீவிரத்தை குறைக்கக்கூடிய சக்தி தக்காளி சூப்புக்கு உண்டு. தக்காளி சூப்பை பொதுவா வந்து பயன்படுத்துகின்ற வழக்கம் நம்ம ஊர்ல கிடையாது. பட் நம்ம அமெரிக்கா மாதிரி இல்லை யூரோப் மாதிரி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு போனோம்னா சாதாரணமா சூப் வந்து டின்லேயே விற்பாங்க. நம்ம ஊர்ல வந்து ஒரு சாதாரணமா டீ கடைகள்ல கிடைக்கக்கூடிய உணவு போலவே தக்காளி சூப்புங்கிறது அங்க ரொம்ப பிரபலமா இருக்கிறத பார்க்க முடியும். காரணம், குளிர்ந்த காலங்கள்ல ஏற்படுகின்ற வறட்சியை தடுக்கவும் கதகதப்பை உண்டாக்கவும் அவங்க சாப்பிட்ற அதீதமான கேலரிஸ் இருக்கக்கூடிய கொழுப்பான உணவுகளையும் மாமிச உணவுகளை அந்த செரிப்பதற்கு தேவையான சக்தியை கொடுக்கக்கூடிய சக்தி தக்காளிக்கு உண்டு. ஸோ அப்ப நம்ம கூட சாப்பிடலாம் இல்லையா? தக்காளியை சூப்பா வச்சு சாப்பிடலாம் இல்லையா?
அதே போல இந்த ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு நான் சொல்லுவேன், காலையில எழுந்த உடனே ஒரு கால் தக்காளி எடுத்து, நிறைய எடுக்கக்கூடாது, கால் தக்காளி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில போட்டு நல்லா அதை பிசைஞ்சு கொதிக்க வச்சு லேசா மிளகு போட்டு ஒரே ஒரு கல் உப்பு போட்டு சூப்பு குடிங்க. ஒரு மாசம் கழிச்சு அவங்களோட பிளட் ப்ரெஷர் பார்த்தா நல்லா கண்ட்ரோலுக்கு வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எதுக்கு சொல்றேன்னா, சுவைக்காக நிறத்துக்காக 1000 விஷயங்கள் சொல்லப்பட்டாலுமே தக்காளி இதய நோய்களுக்கும் இரத்த அழுத்தம் சார்ந்த நோய்களுக்கும் நா சுவையின்மை மற்றும் நாவில் ஏற்படுகின்ற வறட்சி நோயாக இருக்கக்கூடிய ஜோகரன் சிண்ட்ரோம் சார்ந்த நோய்களுக்கும் மிகச்சிறந்த மருந்து. இன்னைக்கு கோவிட் வந்து போச்சு, நிறைய பேருக்கு இன்னும் நாக்குல டேஸ்டே தெரியலன்னு வருத்தப்படுறவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் தக்காளி சூப்பை கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சாலே பெரிய மாற்றம் ஏற்பட்டு விடுவதை நம்ம பார்க்க முடியும். தக்காளியை உணவாக அளவாக பயன்படுத்தும் போது நம்மளோட ஆரோக்கியம் மேம்படுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவா வரக்கூடிய கேள்வி, சிறுநீரகத்துல கற்கள் இருக்கவங்களோ அல்லது புளிப்பு இருக்கும்போது தக்காளியை உணவில் சேர்க்கலாமா கூடாதா? குறிப்பா சித்த மருத்துவ சிகிச்சை, ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சையில இருக்கும்போது இந்த ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கே ஒரு தக்காளிக்கு மேல தேவை கிடையாது. அப்ப நம்ம காலை உணவுல ஒரு தக்காளி சட்னி சாப்பிட்றோம்னா திருப்பி மதிய இரவு உணவுல தக்காளி சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி தான் கூடுதலான தக்காளியை சாப்பிடும்போது நமக்கு நோய்கள் ஏற்படுதே தவிர மற்ற வகையில தக்காளி ஒரு மிகச்சிறந்த உணவுனே நம்ம சொல்லலாம். அதே போல தக்காளியில் இருக்கக்கூடிய இந்த ஆக்சிலேட் சார்ந்த சத்துக்கள் அனைத்துமே ஹைபிரிட் வெரைட்டி ஆஃப் தக்காளியில் தான் அதிகமாக இருக்குமே தவிர நம்ம நாட்டு தக்காளியில் அதிகமாக இருக்காது. பொட்டாசியம் சத்துங்கிறது தக்காளியில் கூடுதல். அதனாலதான் இதய நோய்க்கும் ரத்த ஓட்டத்துக்கும் அது ஒரு பெரிய மருந்தாக நம்ம பார்க்கணும். அப்ப அந்த பொட்டாசியம் சத்து நாட்டு தக்காளியில் மிகுதியாக இல்லாமல் உடலில் சேரக்கூடிய தேவையான அளவு இருக்கும்போது 4 பேர் இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல ஒரு ஆளுக்கு ஒரு வேளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தக்காளிங்கிறது போதும்னா ஒரு நாளைக்கே 4 தக்காளிகளுக்குள்ள நம்ம பயன்படுத்தணும்னா தக்காளியை நம்ம தாராளமா பயன்படுத்தலாம். எந்த விதமான சிரமமும் நமக்கு ஏற்படாது. மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.